கோவைுரில் பட்டை கொண்டிருக்கும் துபாய் சிட்டி பொல்காட்சி கோவை சிட்டி என்னும் பொல்காட்சி துவங்கி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது இதில் கோவைவால் மக்கள் இதுவரை காணாத வகையில் பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏராளமாக அமைக்கப்பட்டிருப்பதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல் கோவை துடியலூர் பகுதியில் உள்ள விஜி மருத்துவமனை அருகில் உள்ள ரிலையன்ஸ் எதிரில் பிரமாண்ட துபாய் சிட்டி என்னும் பொல்காட்சி ஆகஸ்ட் தேதி முதல் நடைபெற்று வருகிறது இந்த துபாய் சிட்டியில் உள்ள உலகின் மிக உயர புர்ச்சல் அரப் போன்ற பிரத்யேகமாக மாதிரி அமைக்கப்பட்டுள்ளது மேலும் உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள அதிசயங்களை தத்துருவமாக உருவாக்கி மின் விளக்குகளால் ஒளியூட்டப்பட்டுள்ளது கோவைவால் மக்களுக்கிடையே புதிய அனுபவத்தை தரும் வகையில் துவங்கப்பட்டுள்ள இந்த பொல்காட்சி குறித்து இதன் ஒருங்கிணைப்பாளர்கள் துறை பங்குதாரர் இஸ்மாயில் ஜியாவுல் ஹக் ஆகியோர் கூறுகையில் துபாய் நாட்டை நேரில் பார்க்காதவர்கள் பொருட்காட்சிக்கு வந்தால் துபாய் நகரில் உள்ளதை நேரில் காண்பது போன்ற அனுபவத்தை தரும் என கூறினார்கள் மேலும் இந்த பொருட்காட்சியில் குழந்தைகள் பெரியவர்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் பிரம்மாண்ட ராட்டினம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளதாகவும் உணவு அரங்குகள் ஸ்னோவாட் பேய் வீடு அரங்குகள் மேலும் உணவு பொருட்கள் ஆடைகள் மற்றும் வீட்டு உபயோக பொருட்கள் விற்பனைக்கான அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த கோவை வாழ் மக்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு கண்காட்சியாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது வணக்கம் துபாய் சிட்டி பொருட்காட்சி இன்னைக்கு வெற்றிகரமா மக்கள் போராதோடு சிறப்பா இன்னைக்கு போயிட்டு இருக்கு நம்ம கோவை மாவட்டத்துல மட்டும் இல்லாம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊட்டி குன்னூரு திருப்பூர் கேரளாவில இருந்து கூட நம்ம துபாய் சிட்டியை வந்து பார்க்கறக்கு ரொம்ப ஆர்வம் வந்துட்டு இருக்காங்க இங்க அதிகமா வரக்கூடிய பாத்தீங்கன்னா குழந்தைகள் பெரியவர்கள் வந்து அதிகமா வந்துட்டு இருக்காங்க வெளிநாட்டினுடைய அனுபவத்தை இங்க எல்லாமே வந்து மகிழ்ச்சியா வந்து சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க எல்லாரும் வாங்க இந்த துபாய் சிட்டி பொதுக்காட்சிக்கு பெரும் ஆதரவு கொடுத்த அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் தொடர்ந்து இந்த பொருட்காட்சிக்கு ஆதரவு பெறுமாறும் நாங்க கேட்டுக்கிறோம் நன்றி